எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபெர்டிலைசர் வீடியோங்க. இது ரொம்ப நாள் கழிச்சு நாமளும் நிறைய வீடியோ, அதுக்கப்புறம் நிறைய டெஸ்ட் பண்ணி பார்த்து பிளான்ட்டோட நம்ம க்ரோத் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இது நான் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ண பிளான்ட்டோட இமேஜ் நான் லாஸ்ட்டில் வந்து காட்டுறேன். அது எந்த அளவுக்கு வந்து க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் அதோட ஸ்டெம்மு எல்லாமே நான் டீட்டெயிலாக வந்து வீடியோ எண்டு காட்டுறேன். இப்போதைக்கு இந்த ஃபெர்டிலைசரை எதுக்காக கொண்டு வந்திருக்கோம், இது யார் யாருக்கு வந்து தேவைப்படும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது 4 விதமாக ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அடி உரம், அதுக்கப்புறமா வந்து பூவோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, புழுகு வராமல் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மொட்டு கருகல் வர்றதுக்கு, இந்த 4 விதத்துக்கும் நம்ம வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி கிடைக்குமானா கண்டிப்பாக வந்து கிடைக்காது. ஒரு ஒரு வீட்டு கார்டனில் ஒரு மாதிரி வந்து பிளான்ட் வந்து க்ரோத் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்கும். அவங்க வந்து பிளான்ட்டோட இமேஜ் மட்டும் ஷேர் பண்ணிங்கனாவே போதுமானது. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஃபெர்டிலைசர் வந்து அப்டேட் கொடுப்போம். என்ன மாதிரி ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து காஸ்ட்லியான ஃபெர்டிலைசர் அடித்தா மினிமம் 3லேருந்து 5 டேஸ்க்குள்ளே ரிசல்ட் கன்ஃபார்ம் 100% நாங்கள் ரிசல்ட் வந்து கொடுப்போம். அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா வந்து ரெகுலராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 15 டேஸ்க்கு ஒன்ஸு, 15 டேஸ்க்கு ஒன்ஸு வந்து கண்டிப்பாக தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காட்டுற பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம யூஸ் பண்ணது, ஒரு பக்கம் வந்து யூஸ் பண்ணாதது. இது வந்து டபுள் மெத்தடில் 1 லிட்டர்லேருந்து ஆஃப் ஆஃப் லிட்டரை வந்து பிரித்து நம்ம வந்து ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். ரிசல்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வருங்க. இப்போ வந்து காட்டுற பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருட ஜூப்ரி. இது வந்து கிராப் பண்ணிட்டு பிளான்ட்டுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பேசில் சூட்டு எந்த இடத்துல வந்து எடுக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே பிளான்ட்டு சுத்தமாக வந்து ஒரு கருகல் கூட வராது, புழுகு அடிக்காது. இந்த மாதிரி நல்ல ரெட் ஷூட்டு க்ரோத்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் எல்லாமே நாம் ஒன் பை ஒன்னாக கொண்டு வந்திருக்கோம். இப்போதைக்கு வந்து ஒரு 2 டேஸ் மட்டும் ஆஃபர், அதாவது ஒரு 500 வந்து ஃபெர்டிலைசரோட ப்ரைஸ் டீட்டெயிலை நாங்கள் 200 250க்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். லிமிட்டடாக மட்டும்தான் ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து 2 டேஸ் மட்டும் ஆஃபர் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட இமேஜ் மட்டும் ஷேர் பண்ணாவே போதுமானது. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ஃபெர்டிலைசர் வந்து அப்டேட் கொடுக்கோம். நீடு இருந்தால் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.